நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு பயனாளர்களுக்கு புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கு ஸோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம் பி எம் கிசான் திட்டத்தின் மூலமாக ஏழை விவசாய குடும்பங்களுக்கு ஒரு வருடத்திற்கு ஆறாயிரம் ரூபாய் நிதி உதவி வழங்கப்பட்டு வருகிறது இந்த தொகையானது மூன்று தவணைகளாக பிரிக்கப்பட்டு ஒரு தவணைக்கு இரண்டாயிரம் ரூபாய் வீதம் விவசாயிகளுடைய வங்கிக் கணக்கில் நேரடியாக வரவு வைக்கப்பட்டு வருகிறது இதுவரையில் பி கிசான் திட்டத்தின் மூலமாக பதினேழு தவணைக்கான நிதியுதவிகள் விவசாயிகளுடைய வங்கிக் கணக்கில் நேரடியாக செலுத்தப்பட்டு விட்டது இந்நிலையில் பதினெட்டாவது தவணைக்கான பணம் இந்த மாதத்தின் இறுதியில் வரவு வைக்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன மேலும் பதினெட்டாவது தவணையை பெற விரும்பக்கூடிய விவசாயிகள் கட்டாயமாக இ கேஒய் சி செயல்முறையை செய்திருக்க வேண்டும் முதலில் பி எம் கிசான் திட்டத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளமான ஹெச்டிடிபிஎஸ் கோலன் ஸ்லாஷ் பி எம் கிசான் டாட் ஜிஓவி டாட் இன் என்ற போர்ட்டலுக்கு சென்று டேஷ்போர்டில் உங்களுடைய முழு விவரங்களையும் பதிவு செய்ய வேண்டும் பின்னர் உங்களுடைய மாவட்டம் பஞ்சாயத்து உள்ளிட்ட அனைத்தையும் தேர்வு செய்து இகேஒய்சி செயல்முறையை பூர்த்தி செய்ய வேண்டும் ஸோ வந்து பாத்தீங்கன்னா பி எம் கிசான் திட்டத்தின் மூலமாக விவசாயிகளுக்கு ஒரு வருடத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் நிதி உதவி வழங்கிட்டு வராங்க இந்த ஆறாயிரம் ரூபாய் தொகையானது மூன்று தவணைகளாக பிரிக்கப்பட்டு ஒரு தவணைக்கு இரண்டாயிரம் ரூபாய் வீதம் விவசாயிகளுடைய வங்கி கணக்கில் நேரடியாக வரவு வைக்கப்பட்டு வருகிறது இதுவரைக்கும் இந்த திட்டத்தின் மூலமாக பதினேழு தவணை தொகைகள் விவசாயிகளுக்கு கொடுத்துருக்காங்க இந்நிலையில் பதினெட்டாவது தவணை தொகை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாத இறுதிக்குள் வந்துரும் சொல்லி சொல்லியிருக்காங்க அண்ட் முக்கியமாக விவசாயிகள் அவங்களுடைய இகேஒசி அப்டேட் பண்ணியிருக்கணும் அப்படி பண்ணவங்களுக்கு மட்டும்தான் பதினெட்டாவது தவணை தொகை கிடைக்கும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம் மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து நினைந்துருக்கணும்